ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். தேவன் தந்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். நாம் வாசித்த சங்கீதத்திலே நாம் ஒரு வசனத்தை நாம் எடுத்துக் கொள்ளலாம். ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும்.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும்.
இரங்கும். உமது
போதும், போதும், போதும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இது தாவீது எழுதுகிறதான ஒரு சங்கீதம். இதுல என்ன எழுதுறாருன்னா, அவர் பாவம் செய்து இருக்கும்போது நாத்தான்வேல் என்கிற தீர்க்கதரிசியை அனுப்பி அந்த பாவத்தை தாவீதினிடத்திலே கண்டித்துணர்த்துகிறார். ஆமென். கண்டித்துணர்த்தும் போது அதை அவர் என்ன செய்யல, மறுக்கல, ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே என்ன செய்யறாரு, நெடும்பாடு விழுந்து அவருடைய பாதத்திலே விழுந்து அழுது புலம்பி, ஆண்டவரே, என் பாவங்களை நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். என்னுடைய தாயின் கர்ப்பத்திலே உருவாகும் முன்னே, அந்த அவருடைய தாயிலே கர்ப்பத்தில் இருக்கும் போதே நான் என்ன செய்யறேன், பாவத்துல தான் இருந்தேன். என் பாவங்களை நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். இப்பொழுது என்னுடைய கிரியைகள் நிமித்தமாக, என்னுடைய செய்கள் நிமித்தமாக நான் செய்தது பாவம்.
ஆமென்.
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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேற ஒருத்தனுடைய மனைவியை நான் எடுத்துக்கொண்டேன். அவளை எடுத்துக்கொண்டு அவளோடு கூட நான் சேர்ந்து விட்டேன். அவளை அடைவதற்கு அவளுடைய புருஷனை என்ன செஞ்சுட்டேன், கொன்னுட்டேன். எல்லாம் ஆண்டவர் உணர்த்துறார். நாத்தான் மேல் தீர்க்கதரிசி மூலமாய் உணர்த்துகிறார். ஒரு சம்பவத்தை சொல்லி உணர்த்துகிறார். முதல்ல தெரியாம அப்படியே கதை மாதிரி கேட்கிறாரு தாவீது. கடைசியில நாத்தான்வேல் சொல்றாரு, அப்படி துரோகம் செய்தவன் இந்த தேசத்திலே கொடுமையை இழைத்தவன் நீதான் என்று பரிசுத்தாவியானவர் உணர்த்தின போது அதை எப்படி ஏற்றுக்கொள்றான்? ஆண்டவரே, நான் செய்தது பாவம், இன்னொரு குடும்பத்துக்கு நான் பாவம் செய்து விட்டேன், துரோகம் இழைத்து விட்டேன், என்னை மன்னியும், நான் செய்தது பாவம் ஆண்டவரே என்று தன்னை என்ன செய்கிறான், ஒத்துக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்கிறான்.
ஆமென்.
அப்படி ஜெபித்த போது அவன் என்ன செய்யறான்? ஆண்டவருடைய சமூகத்திலே சொன்ன வார்த்தைகள் தான் இந்த 51வது சங்கீதம். மேல தெளிவா எழுதிருக்கு பாருங்க. பத்சேபாளிடத்தில் தாவீது பாவத்திற்குட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ தன்னுடைய பாவ அறிக்கை எல்லாம் செய்து உணர்த்தி புத்தி தெளிந்த போது, தன்னை அர்ப்பணித்த போது ஆண்டவர் செய்த அந்த நன்மைகளை பாடினதான ஒரு பாட்டு தான் இந்த சங்கீதம் 51. அதுல முதல் எழுதுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும்.
இரங்கும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் மாத்திரம் அந்த வேளையிலே அவன் செய்த தவறுகளை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், அவன் மேல் இரக்கம் காண்பிக்கவில்லை என்று சொன்னால், அவன் மேல் கிருபை காண்பிக்கவில்லை என்று சொன்னால், அவ்வளவுதான், அவனுடைய லைஃபே முடிஞ்சிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்திலே தெளிவா சொல்கிறோம். சொல்லுது என்ன சொல்லுதுன்னா, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பாருங்க, தீர்க்கதரிசியை அனுப்பி தன்னுடைய பாவங்களை உணர்த்தின போது அதை ஒத்துக்கொள்ளுகிறான்.
ஆமென்.
இன்னைக்கு நிறைய பேருக்கு செஞ்ச பாவத்தை உணர்த்தும் போது ஒத்துக்கொள்றது இல்ல, ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறது இல்ல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது இல்ல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறது இல்லை, ஆண்டவருடைய சித்தத்தை புரிந்து கொள்ளுவது இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுகிறார்.
ஆமென்.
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 பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், எப்பொழுது பாவம் செய்தானோ, எப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலோ, அப்படியெல்லாம் அப்பவெல்லாம் அவனுக்கு அடிதான். தேவ ஜனங்களை எண்ணிக்கை பார்க்க கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னார். எண்ணி பார்த்தா அது நிமித்தமாக பெரிய வாதை, நிறைய ஜனங்கள் கொத்து கொத்தா செத்துட்டே இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அழுது புலம்பி மன்னிப்பு கேட்டு அந்த வாதைய தாவீது நிறுத்தினார். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
தகாத உறவு வைத்து பாவம் செஞ்சா என்னாச்சுங்க? அவங்க மூலமா வந்த குழந்தை ஆண்டவரே அடிச்சார், செத்துருச்சு குழந்தை. அதுக்கப்புறம் தீர்க்கதரிசி அனுப்பி உணர்த்தி கண்டித்துணர்த்தும் போது, உணர்த்தின போது அதையும் அவன் ஒத்துக்கொண்டு பாவறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே எழும்பினான். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒரு ராஜாவா இருந்த போதும் தேவ ஆவியானவர் தீர்க்கதரிசி அனுப்பி வார்த்தைகளை சொல்லும் போது அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறான், ஒத்துக்கொள்ளுகிறான், ஆண்டவர் சமூகத்திலே அறிக்கை செய்கிறான்.
ஆமென்.
இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, அவங்க சின்னவங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், வயதானவங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பதவியில இருக்கட்டும், ராஜாவா இருக்கட்டும், பிரபுவா இருக்கட்டும், எப்பேற்பட்ட நபர்களா இருந்தாலும் தன் பாவங்களை அறிக்கை செய்தால் மாத்திரமே அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் இரக்கம் காண்பிப்பார், அவர்களுக்கு கிருபை காண்பிப்பார். பாருங்க, இவர் ராஜாவா இருந்தாலும் தன்னுடைய அந்த செஞ்ச தவறை ஒத்துக்கொள்ளுகிறான், ஆண்டவருடைய சமூகத்திலே மன்னிப்பு கேட்கிறான்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
மன்னிப்பு கேட்ட போது ஆண்டவர் செஞ்சாரு, இரக்கம் காண்பித்தார். அந்த இரக்கத்தை சொல்லிதான் பாடுறாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்களா? தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும்.
இறங்கும். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதத்துல பாருங்க, நிறைய பேருக்கு ஆண்டவர் கிருபை காண்பித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. சுருக்கமா சொல்றேன் பாருங்க, நோவாவுக்கு ஆண்டவர் கிருபை அளித்தார், மிகுந்த கிருபை அளித்தார். கிருபையை அளிச்சதுனால பெரிய அழிவிலிருந்து நோவாவுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. அல்லேலூயா. கிதியோனுக்கு ஆண்டவர் கிருபை என்ன செஞ்சாருங்க? கொடுத்தார். அது நிமித்தமாக மீதியானியுடைய கையில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதுமாய் மீட்கப்பட்டார்கள், காப்பாற்றப்பட்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். தாவீதுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க? கிருபை காண்பித்தார். அதனால என்னாச்சுங்க? அவருடைய பாவத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டான், அவருடைய ராஜ்யம் நிலைத்தது, சுத்தவானாய் மாறினான். தன்னுடைய இருதயம் சுத்தமானதுனால என்னாச்சுங்க? தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் மாறினான் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே என்ன செய்து தாவீதுடைய வாழ்க்கை குறித்தும் இருதயத்தை குறித்தும் அங்கே சாட்சி கொடுக்கிறார். அதனாலதான் பாருங்க, இந்த சங்கீதத்துல தன் பாவங்களை ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்து, நீர் எனக்கு உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், என் பாவங்களை மன்னியும், நான் ஒத்துக்கொள்ளுகிறேன் உம்முடைய ரத்தத்தினால். அதுல இன்னும் தெளிவா சொல்றாரு பாருங்க, ஈசோப்பினால் என்னை சுத்திகரி. அப்படின்னு அது சோப்பல்ல, அவருடைய ரத்தம், அவருடைய வெளியேறப்பட்ட ரத்தத்தினாலே என்னுடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து உமக்கு பிரயோஜனமான ஒரு மனுஷனாய் மாற்றம் என்று தாவீது தன்னை அர்ப்பணிக்கிறார்.
ஆமென்.
அப்ப தாவீதுக்கு கிருபை காண்பித்தார். கிருபை காண்பித்ததுனால தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் தாவீதை ஆண்டவர் மாற்றினார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கிருபை காண்பித்தார்.
ஆமென்.
அவருடைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து குமுறலோடு கூட ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவரே, எங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவியும் என்று சொல்லி கூப்பிடும் போது அவருடைய கூப்பிடுதலை கேட்டு கிருபை காண்பித்தார். அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். அந்த ஜனக்கூட்டத்தை பெருங்கூட்டமாய் ஆண்டவர் மாற்றினார். அல்லேலூயா.
அந்த ஜனக்கூட்டத்தை பெரிய ஜாதியாய் பெருங்கூட்டமாய் ஆண்டவர் மாற்றினார். நினிவே ஜனங்களுடைய கூக்குரலை கேட்டார், அவர்களுக்கும் கிருபை பாராட்டினார். அவர்கள் உபவாசிச்சாங்க, பட்னியோடு சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், மிருக ஜீவன்கள் எல்லாரும் உபவாசித்து ஜெபித்தாங்க. அவர்களையும் கிருபை காண்பித்து ஆண்டவர் அழிப்பேன் என்று சொன்ன முடிவை கூட ஆண்டவர் மாற்றினார், கிருபை காண்பித்து.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஊழியம் செய்ய வந்தபோது அவர் ஸ்தோத்திரம், ஒரு ஸ்தோத்திரம், மனுஷருடைய தயவிலும் தேவ தயவிலும் தேவ கிருபையிலையும் விருத்தி அடைந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
அல்லேலூயா.
அவருக்கும் இந்த உலகத்திலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேவ கிருபையும் இரக்கமும் அவசியமாயிருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மிகவும் பிரசித்தி பெற்ற ஊழியம் செய்த அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற, அவருடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி மாறுவதற்கு ஆண்டவருடைய சமூகத்திலே விண்ணப்பிக்கிறார். ஆண்டவர் சொல்றார், என் கிருபை உனக்கு போதும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரும் தன் பாவங்களை ஒத்துக்கொண்டார், தன்னுடைய செய்கைகளை ஒத்துக்கொண்டார்.
அல்லேலூயா.
ஆண்டவர் கிருபை காண்பித்தார், அவனை ஸ்தோத்திரம் உபயோகித்தார். அநேக சபைகள் நிறுவும்படியாய், அநேக நிருபங்களை எழுதும்படியாய், அநேக சத்தியங்களை ஓ ஸ்தோத்திரம் தேவ பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கும்படியான கிருபை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் கிடைத்தது. அவனை ஸ்தோத்திரம் சத்தியம் வெளிப்படுகிற, வார்த்தை வெளிப்படுகிற, கர்த்தருடைய வசனம் வெளிப்படுகிற வாயாய் அப்போஸ்தலனாகிய பவுலை மாற்றினார். காரணம் ஆண்டவர் கொடுத்த கிருபை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லா சீஷர்களும் எல்லா அப்போஸ்தலர்களும் ஆதி திருச்சபையில் இருக்கிற எல்லா விசுவாசிகளும் கிருபையினாலே நிரப்பப்பட்டார்கள். கர்த்தருடைய வசனமும் ஆண்டவருடைய கிருபையும் நாளுக்கு நாள் பெருகினது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி ஒவ்வொரு ஜனத்திற்கும் ஆண்டவர் கிருபை காண்பித்தார், கிருபையும் இரக்கத்தையும் காண்பித்தார். அப்போ இந்த சங்கீதத்துல எழுதுகிற தாவீது தேவனுடைய கிருபையும் இரக்கத்தையும் அனுபவித்து ருசிக்கிறதுனால என்ன செஞ்சாருங்க? கடைசி வரை, அவர் மரிக்கும் வரை தேவ கிருபையிலே அவர் பலப்பட்டார். தேவ கிருபையிலே அவர் என்ன செஞ்சார்? விருத்தி அடைந்தார். ஆதி திருச்சபை விசுவாசிகள், அப்போஸ்தலர்கள், சீஷர்கள் எல்லாரும் தேவ கிருபையிலும் வசனத்திலும் விருத்தி அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இன்னைக்கு நமக்கும் ஆண்டவர் கிருபை காண்பிக்க வல்லவராயிருக்கிறார், இரக்கத்தை காண்பிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்க நம்ம என்ன செய்யணும்? எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல நாம் அறிந்தும் அறியாமல், தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை, குற்றங்களை ஒத்துக்கொண்டு ஸ்தோத்திரம். இளைய குமாரன் தன்னுடைய வீட்டிலே திரும்பி வரும்போது அவன் சொல்லுகிறான் தகப்பனை பார்த்து, தகப்பனே, நான் உமக்கு விரோதமாக, ராஜ்யத்துக்கு விரோதமாக செய்த எல்லா பாவங்களை மன்னியும்.
உமக்கு விரோதமாகவும் ராஜ்யத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன் என்று சொல்லி இளைய குமாரன் ஒத்துக்கொண்டார். ஒத்துக்கொண்டதாலதான் அவனை என்ன செஞ்சாரு? வேலைக்காரனா வைக்கல, மகனா ஏற்றுக்கொண்டு அவனை கட்டி அணைத்தார். அவனுக்கு முத்தம் கொடுத்தார், புது வஸ்திரம் கொடுத்தாங்க, அவனை குளிப்பாட்டினாங்க, அவனை சுத்திகரிச்சாங்க, அவனுக்கு வஸ்திரம் தரிச்சாங்க, மோதிரம் கொடுத்தாங்க, புது பாதரட்சைகள் கொடுத்தாங்க, கன்றுகள் அடிக்கப்பட்டது, சந்தோஷம் நிறைந்த வீடாய் மாறினதே. அல்லேலூயா. அதனால வேதவசனம் தெளிவா சொல்லுகிறது, ஓ மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகம் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். இதை இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உன்னுடைய பாவத்தை ஒத்துக்கொண்டு நீ அறிக்கை செய்து விட்டு விடுவாயானால் தேவ கிருபையும் இரக்கமும் உன்னை சூழ்ந்து கொள்ள வல்லதாயிருக்கிறது. எல்லாரும் ஆண்டவர் சமூகத்துல முழங்கால் படியிடுவோம். தாவீதை போல நம்மளை ஒத்துக்கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் வார்த்தைகளை நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். எல்லாம் முழங்கால் படிடுவோமா?